Rainbow Lorikeet ஆஸ்திரேலியாவை பூர்வீகமாக கொண்டது. குறிப்பா கிழக்கு கடற்கரையில குயின்ஸ்லாண்டுல இருந்து தெற்கு ஆஸ்திரேலியா வரை இது வாழுது. இவை பொதுவா டாஸ்மேனியா, இந்தோனேஷியா, பப்புவா நியூகினியா மற்றும் சாலமன் ஐலாண்ட்ஸ்ல சில பகுதிகளில் கூட பார்க்கலாம். இந்த பறவைகள் கடலோர மழைக்காடுகள் முதல் வனப்பகுதிகள், நகர்ப்புறங்கள்னு பல்வேறு வாழ்விடங்கள்ல வாழுது. உண்மையில நீங்கள் ஆஸ்திரேலியால வசிக்கிறீங்கன்னா இந்த பறவைகள் கொல்லப்புற உணவு தொட்டிகளுக்கு கூட்டமாக வர்றதையோ, சூரிய அஸ்தமனத்தின் போது மரங்களோட உச்சியில சத்தமா ஒலிப்பதையோ கண்டிப்பா பார்த்திருக்கலாம். ரெயின்போ லாரிகீட்கள் பூமியில மிகவும் பிரமிக்க வைக்கிற பறவைகள்ல ஒண்ணுங்க. இதோட பிரகாசமான நீல வண்ண தலை, பச்சை இறகுகள், சிவப்பு நிற உடல் மற்றும் மஞ்சள் நிற அடிப்பகுதின்னு இது ஒரு பறக்கிற வானவில் போலவே தோற்றமளிக்குதுங்க.